Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் பூசணிக்காயை வச்சு ஒரு ஸ்வீட் போண்டா செய்ய போகிறோங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் செய்ய போகிறோங்க. இது வந்து குட்டீஸ்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம்.
இந்த பூசணிக்காயை வச்சு நம்ம ஒரு இனிப்பு போண்டா செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து நான் ஒரு பூசணிக்காயில் பாதி அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இதை தோல் சீவிட்டு ஒரு கப் அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
பூசணிக்காய் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதில் நான் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேங்க. இப்போ இது வந்து நம்ம ஆவியில் வேக வைக்க போகிறோம். நம்ம இட்லி தட்டில் சேர்த்திக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கோங்க. தண்ணி கொதிச்சுட்ருக்கு. இப்போ நம்ம பூசணிக்காய் எடுத்து வச்சுக்கலாங்க. 10 நிமிஷம் வேகட்டுங்க. இப்போ நம்ம காய் வச்சு 10 நிமிஷம் ஆச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா வெந்துடுச்சுங்க, எடுத்துக்கலாம். பூசணிக்காய் வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ எடுத்துட்டோம். இதை வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு நல்லா மசிச்சு விட்டுறலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா மசிச்சிட்டோம். இனி வந்து நம்ம மாவு சேர்த்து பிசையும் போது கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம மசிச்சிட்டோங்க. அதோட வந்து பார்த்திங்கன்னா சூடும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து இது நம்ம பூசணிக்காய் எடுத்த அதே கப்பில் வந்து ஒரு கப் வந்து கோதுமை மாவு சேர்த்திக்கலாங்க. 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்திக்கலாம். 2 ஸ்பூன் வெள்ளை ரவை சேர்த்திக்கலாம். ஏலக்காய் தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இது வந்து ஒரு 4 ஏலக்காயில் தட்டின ஏலக்காய் தூளுங்க.
மாவு சோடா வந்து இந்த அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. அதாவது ஒரு பிஞ்சு அளவு மாவு சோடா சேர்த்திக்கலாம். சால்ட்டு வந்து ஒரு பிஞ்சு அளவு சேர்த்திக்கலாங்க. மாவு எடுத்து அதே கப்பில் வந்து 3/4 கப் சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம இதில் வந்து தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்த வேண்டாம். ஃபஸ்ட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க.
இப்போ நல்லா கலந்துட்டேங்க. ஒரு டைம் கை வச்சு நல்லா கலந்துடலாங்க. ஏன்னா நம்ம அந்த பூசணிக்காயெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி கையில் கலந்துட்டோம் அப்படின்னா நல்லா கலந்துக்குங்க. இப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கலாங்க. நம்ம நல்லா கை வச்சு கலந்து விட்டோம்னா தாங்க அந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி அந்த மாவோடு சேர்ந்து வரும். இப்போ பாருங்கள், இது நல்லா கலந்துட்டோம். இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. அந்த சர்க்கரையெல்லாம் நல்லா ஊறி வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம அப்படியே கையில் எடுத்து இப்படி எடுத்து போடுறதுக்கு நல்லா கரெக்டான பக்குவங்க. இந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த டைமில் வந்து சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதும் கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நம்ம போட்ட அளவுகள் வந்து சர்க்கரை கரெக்டாக இருக்குங்க. இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்மளுக்கு எண்ணெய் வந்து சூடாயிடுச்சுங்க. நம்ம அப்படியே இதில் இப்படி பாத்திரத்தோடு இப்படி சேர்த்தி நல்லா இந்த போண்டாவுக்கு மாதிரி எடுத்து போட்டோம்னா கரெக்டாக இருக்குங்க. பார்த்தீங்களா? அவ்வளோ. குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா பூசணிக்காயெல்லாம் இப்போ சாப்பிட்றதில்ல. இந்த மாதிரி நம்ம ஸ்வீட்டாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அந்த பூசணிக்காயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே நம்ம குழந்தைகளுக்கு கிடைக்குங்க. குழந்தைகளும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட போடவே எல்லாமே மேலே வர ஆரம்பிச்சிடுச்சு. பார்த்தீங்களா? அப்படியே எல்லாம் செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்படியே திருப்பி விட்டுறலாங்க. நம்மளுக்கு பாத்திரத்துல எல்லாம் ஒட்டாமல் நல்லா குண்டு குண்டாக எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்துடுச்சுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இதுதான் நம்மளுக்கு பக்குவம். எண்ணெயோட சலசலப்பு பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே குறைஞ்சிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ இதே மாதிரி இனி ஒரு பேட்சும் சேர்த்திக்கலாங்க.
நம்ம அப்படியே போட்ட உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே புசு புசுன்னு மேலே வந்துடுதுங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட குடிக்கலைங்க. அப்படியே நல்லா பந்து மாதிரி வருது. இதை எடுத்துட்டு பார்க்கலாங்க. இப்போ வந்து நம்ம ஈஸியாக டக்குன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டோங்க. இது வந்து நம்ம ஸ்கூல்லேருந்து வர குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஸ்வீட் பிடிக்காத குழந்தைகளே கிடையாது. அதை வந்து நம்ம கொஞ்சம் ஆரோக்கியமாக செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அவங்களுக்கு ஹெல்த் வைஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுடைய இந்த போண்டா வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. நல்லா சூடாக இருக்குது. ஆறுன்னு தான் பார்த்து எடுப்போங்க. உள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக, மேலே எல்லாம் வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்குங்க. பார்த்தீங்களா, நல்லா வெந்து வந்திருக்கு. இது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க. இந்த பூசணிக்காயோட டேஸ்ட்டு, அதில் இருக்கக்கூடிய இனிப்பு, இந்த சர்க்கரையோட இனிப்பு எல்லாமே சேர்ந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக, அதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. வாவ், சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ஸ்வீட் போண்டா வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.